கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள், பிள்ளை அழுதது. அவள் அதன் மேல் இரக்கமுற்று, இது எபிரேயர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள். தென்னிந்திய திருச்சபை இந்த நாளிலே கடவுளின் கிருபை, காட்ஸ் கிரேஸ், தாழ்வு நிலையிலே இருக்கிற மக்கள் மத்தியிலே இறைவனுடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது என்பதை மையப்படுத்துகிற ஒரு தலைப்பை தந்திருக்கிறார்கள். நமக்கு நன்றாக தெரியும், கிருபை என்கிற பதத்தை கையாளும் பொழுது அது பல்வேறு நிலைகளிலே நமக்கு தகுதியற்ற மக்களுக்கு தகுதியை கொடுத்து ஒரு வெற்றியான பாதையில நடத்துகிற ஒன்றாய் அது காணப்படுகிறது. மூன்று வேத பாட பகுதிகள் இந்த நாளுக்காய் தரப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவது பகுதியாக யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இங்கு ஆண் பிள்ளைகளை கொலை செய்யும்படியாக பார்வோன் கட்டளையிட்ட பொழுது தன் பிள்ளையை எப்படியாவது வளர்க்க வேண்டும் என்று ஆதங்கம் கொண்ட ஒரு பெண்மணி அந்த பிள்ளையை வளர்க்கிறாள். அந்த பிள்ளையை கொண்டு ஆண்டவர் எகிப்திலே அடிமைகளாயிருந்த மக்களுக்கு மீட்பை அருள விரும்புகிறார். ஆகவே இறைவனுடைய ஆலோசனையும் தடம் பதித்தலும் நடத்துதலும் நேர்த்தியான முறையிலே வருகிறது. வளர முடியாத இடத்துல இறைவனுக்கு தேவையானவன் பிறந்த பொழுது அவன் வளர்க்கப்பட வேண்டிய இடமாக அரண்மனையை ஆண்டவர் தெரிவு செய்ய இந்த காரியத்தை செய்கிறார். பாருங்கள், அதை திறந்த பொழுது பிள்ளையை கண்டாள், அது அழுதது, அவள் அதன் மேல் இரக்கமுற்று. இறைவன் தம்முடைய கிருபையை அந்த பார்வோன் குமாரத்தினுடைய உள்ளத்திலே வைத்தார். அந்த குழந்தை மீட்கப்பட்ட குழந்தையாய் அரண்மனையிலே வளர்க்கப்பட்டது. இரண்டாவது வேத பாடத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ரட்சிப்புக்காக உங்களை ஆற்றுப்படுத்துகிறவரும் ஆறுதலையும் நம்பிக்கையும் தருகிறவர் கிருபையாய் அதை கொடுத்து தாங்குகிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய கிருபை வரும் பொழுது மோசே பாதுகாக்கப்பட்டதை போல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் ரட்சிப்புக்காக ஆறுதலையும் நம்பிக்கையும் கிருபையாய் கொடுத்த ஆண்டவர் நடத்துகிறார். மூன்றாவதாக நாம் வாசிக்கிற பகுதியில ஆண்டவர் மரியாளை அழைத்து அவள் வாயிலாக இறைவனை துதித்து பாட வைக்கிறார். அடிமையின் தாழ்மையை அவர் நோக்கி பார்த்தார் என்று சொல்லி இறைவனுடைய கிருபை இன்றும் நமக்கு ஆறுதல் அளிக்கிற ஒன்றாக, நம்மை ஆற்றுப்படுத்துகிற ஒன்றாக, நம்மை கொண்டு மற்ற மக்களை தேற்றுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. இறைவனுடைய கிருபையை பெற்ற நாம் இந்த கிருபையை மற்ற மக்களுக்கும் கொண்டு செல்ல முற்படுவோம். தேவனுடைய கரம் நம்மை தாங்கி நடத்தும். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அருளுரை பிரசன்னம் எங்களை ஆண்டு கொள்ளட்டும். உம்முடைய கிருபையை பெற்ற நாங்கள் இந்த கிருபையை பிரதிபலிக்க உதவி செய்யும், பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.